அனைவருக்கும் மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி மாடுகளுக்கு குளிக்க வச்சு அவங்கள சந்தோஷப்படுத்துகிற விதமாகவும், விவசாயிங்களுக்கு நம்ம நன்றி சொல்கிற விதமாக நம்ம மாட்டுப்பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுறோம். நம்ம முன்னோர்கள், தாத்தா பாட்டி, கொள்ளு பாட்டி, அந்த மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் இறந்தவர்கள் அத்தனை பேருக்கும் இன்றைக்கி அவங்களுக்கு பிடித்தமானதை வச்சு நம்ம சாமி கும்பிடும் பொழுது அவங்களுக்கு எத்தனை பிறவி எடுத்திருந்தாலும், மனித பிறவியோ வேறு பிறவியோ பிறவியே இல்லாமல் இருந்தாலும் அவங்களுக்கு அது போய் சேரும். அதே மாதிரி அவங்க நம்மளுடைய ஆசீர்வதிக்கப்படுறதுனால நம்ம குடும்பங்களும் நல்லபடியாக வளர்ந்து வருன்றதுக்கு தான் நம்ம அந்த மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு துணிமணிகள் வச்சு அவங்களுக்கு பிடித்தமான அசைவம் சைவம் எதுவோ அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாமே வச்சு நம்ம கொடுக்கறதுனுடைய காரணம் அதுதான். முன்னோருடைய வாழ்த்துக்கள் நம்ம கண்டிப்பாக நமக்கு தேவை. அவங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நம்ம குடும்பம் தழைக்க முடியாது. அதுக்காக தான் நம்ம மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு அவங்களுக்கு பிடித்தமான அத்தனையும் செஞ்சு, அவங்க எந்த பிறவி எடுத்திருந்தாலும் சரி, மனித பிறவியோ வேறு எந்த பிறவியோ இல்லை பிறவியே இல்லாமல் இருந்தாலும் அவங்களுக்கும் இது போய் சேரும். நம்முடைய குடும்பம் தழைக்க, நம்முடைய வாழையடி வாழையாக வளர்கிறதுக்கு முன்னோர்கள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக தேவை. அப்படியே கருப்பு உளுந்து உரம் தயாரிப்பது எப்படின்னு விளக்கமாக சொல்ல சொல்லி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. கருப்பு உளுந்தை நல்லா வெயிலில் காய வச்சிடணும், தோல் நீக்காமல். அதை பவுடராக பண்ணி நமக்கு எப்போ தேவையோ புளிக்க வச்சு செடிகளுக்கு மேல் உரமாகவும் கொடுக்கலாம், கீழ் உரமாகவும் கொடுக்கலாம். 1:10 ரேஷியோவில். இல்லையா நம்ம வெறும் உளுந்து அப்படியே அரைச்சி அதை புளிக்க வச்சு அது ஒரு 1:10 ரேஷியோவில் நீங்கள் செடிகளுக்கு கொடுக்கலாம். இல்லையா அரைச்ச உடனேயே அப்படியே தண்ணி மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு நேரடியாகவும் கொடுக்கலாம். இந்த 3 மெத்தடில் பண்ணுங்கள். இல்லை பவுட்ரு பேசிஸில் பண்ணி கொஞ்சம் கிளறி கிளறி விட்டுட்டு அதுலேயே கொஞ்சோண்டு எறும்பு பவுடர், கொஞ்சம் சாம்பல் மிக்ஸ் பண்ணி அடியோரமாக கொடுங்க. இன்னும் நல்லா வளர்ச்சி அடையும். எந்த பூச்சி தாக்குதலும் நம்ம தோட்டத்தில் வராது. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.